இந்த வீடியோ குரங்கு பார்த்துச்சுன்னா யோசிக்கும், இது என்னடா நம்மளை விட மோசமா ஒருத்தன் ஏறுறான் அப்படின்னு சொல்லி. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. இப்ப அள்ளிட்டு வரப்புறா குரங்கு ஃபோன் பார்க்க அப்படின்னு சொல்லி. இந்த நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க மரன். என்ன விஷயம் என்றா, இந்த சீசன்ல சரியான மாதிரி கல்யாணம் நடக்குது. இப்ப நீங்க பலதரப்பட்ட ஆஃபரை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு ஆஃபரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதுதான் மாப்பிள்ளை ஏசி ஆஃபர்னு சொல்றது. என்ன விஷயம் என்றா, இந்த சீசன்ல நிறைய கல்யாணம் நடக்கிறதுனால புதுசா போற மாப்பிள்ளைகள் இப்போ வந்து ஏசி ஒண்ட வீட்டுல பூட்டினா தானே கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். ஏண்டா வெளியில வந்து சரியான வெயிலா இருக்குது, பத்தி எரியுது. அப்ப கொஞ்சம் உள்ளுக்கு குளு குளுன்னு இருந்தா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டிதான் இப்ப மாப்பிள்ளை ஏசி ஆஃபர்னு சொல்லி ஒரு ஆஃபரை கொண்டு வந்திருக்காங்க. எங்கன்னு சொன்னா ஓட்டமாவடி MBCS வீதியில இருக்கிற
MAZAHIRA'S ELECTRONIC AND FURNITURE ஷோரூம்ல.
மசாஹிராஸுக்கு வரணும்னு சொன்னா ஓட்டமாவடி மெயின் ஸ்ட்ரீட்ல வரும்போது மேம்பாலத்துக்கு பக்கத்தால போற MBCS ரோட்ல வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த லொகேஷன்ல இருக்குது. உங்களுக்கு ரோட்டையுமே அப்படி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நானும் சடசடன்னு ஓடி போய் அங்க ஒரு ஏசி ஒன்று வாங்கிட்டு வந்து பூட்டிட்டேன். எப்பயுமே ஒரு சந்தோஷமான விஷயத்தை தனி அனுபவிக்கிறத விட யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், அதுதானே நல்ல பழக்கம். அதனாலதான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஏன்டா இந்த சீசன்ல புது புது மாப்பிள்ளை மாதிரி எல்லாமே என்ன செய்வீங்கன்னு சொன்னா இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏசி ஒன்று பூட்டணும் யோசிப்பீங்க. ஆனா பட்ஜெட் பெருசா வருமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரி ஏசியை நீங்க சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவோட உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட் பிளான்ல கூட இப்ப ஏசி தாரத்துக்கு ரெடியா இருக்காங்க.
யாருன்னு சொன்னா ஓட்டமாவடி MBCS வீதியில இருக்கிற MAZAHIRA'S ELECTRONIC AND FURNITURE showroom தான்.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெக்கையான காலத்துக்கு ஏசி மட்டும் இல்ல, நீங்க பலதரப்பட்ட ஃபேன் வகைகளையும் இங்க நீங்க எடுத்துக்கொள்ளும். எதுக்கும் நீங்க கொஞ்சம் மெலிஞ்ச ஆளா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேனு கிட்ட எல்லாம் கவனமா இருங்க, தூக்கிட்டு பறந்துடும். அதாவது அந்த அளவுக்கு காத்து வரும் என்று சொல்ல வந்தேன்டாப்பா. அதுலயே முக்கியமா நிறைய விதமான ஏசிஸ் இருக்குது. இன்வெர்டர் இருக்குது, நான் இன்வெர்டர் இருக்குது, அது இதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான ஏசிஸ் இருக்குது. டிரெக்டா வந்து இந்த நம்பருக்கு கண்டக்ட் பண்ணீங்கன்னு சொன்னா என்னென்ன மாதிரி ஏசி, என்னென்ன மாதிரி பிரைஸ்ல, என்னென்ன மாதிரி முன்பணம் கட்டி எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி ஃபுல் பேமெண்ட்டுக்கு எவ்வளவு வரும், என்னென்ன மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்க பேசி எடுத்துக்கொள்ளும் இந்த இடத்துல ஏசி எல்லாமே.
அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், அதோட சேர்த்து அலுமாரி, கட்டில், மெத்தை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இப்போ நீங்க மசாஹிரா எலக்ட்ரிக் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலும். இவங்கள்ட்ட வந்து நீங்க எந்த அளவுக்கு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு பேச பேச உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஏன்னு சொன்னா அவர் வந்து அதில் பொஸ் வந்து கொஞ்சம் மனசு இலகினால் அப்படியே உருகி வடிஞ்சிருவார். அதனால நீங்கள் பேசி நல்ல டிஸ்கவுண்ட்டில் எடுத்துக்கொள்ளையிலும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இவங்கள்ட்ட நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட் பிளானில் கூட எடுத்துக்கொள்ளையிலும். அதை எப்படி அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நீங்கள் பேசினீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் இவங்கள்ட்ட என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். வள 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 வளன்னு பேசல. ஸோ இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு கோலம் அடிச்சு என்ன மாதிரி விஷயம்னு சொல்லுங்க. கொஞ்சம் சொல்லுங்க, நாங்கள் புதுசாக கல்யாணம் முடிச்சிருக்கேன், புதுசாக வந்து நீங்கள் கையை கடிச்சு விட்றாம பார்த்துக்கிட்டு செய்யுங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இலகினால் உங்களுக்கு பார்த்து என்னத்தையும் போட்டு செஞ்சு தருவார். அந்த மாதிரி ஒரு மனுஷன் தான் அவர். ஸோ அப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு விளங்கிட்டு தானே. இப்போ நீங்கள் மசாஹிரா எலக்ட்ரிக் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த காலத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே இங்கே வாங்கி கொள்ளையிலும். இதைத்தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். இவங்கள்ட்ட என்னென்ன ஐட்டம்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீடியோவில் நான் காட்டியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வாங்கும்போது மசாஹிரா எலக்ட்ரிக்கை மறந்துடாதீங்க. நீங்கள் பேசுறதுக்கு ஏற்ப உங்களுக்கு அவங்க செஞ்சு தருவாங்க.
இவரை நாங்கள் செல்லமா குருவி டிரைவர்னு சொல்லி அழைக்கிறேன். ஆனால் இவரை இந்த வீடியோவில் போட வேணான்னு சொன்னேன், போடலையா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு டெலிவரி வேணும் அப்படின்னு சொன்னாலும் அதை கொஞ்சம் பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளையிலும். அண்ட் அதோட சேர்த்து உங்களுக்கு 3 ஏசி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 3 சர்வீஸ், அதே மாதிரி லொட்டு லொசுக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு கூட குறைய நான் ஒன்றும் சொல்லலை. என்ன வேணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த திரையில தர கான்டாக்ட் நம்பருக்கு சட்டுன்னு ஒரு கால் அடிச்சு என்ன ஏது விளக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாலே போதும்.
என்ன வேணும் உனக்கு?